அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போ கடுமையான மன அழுத்தங்கள், எல்லா முயற்சிகளிலும் தடைகள், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம ஒரு எதிர்பார்ப்பில் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம். அதே போல நெகட்டிவான விஷயங்கள், நெகட்டிவா எல்லாமே நடக்கிற மாதிரி உடனிருப்பவர்களுக்கு பாதிப்புகள். குறிப்பா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்க வயதிற்கு ஏற்றாற் போல மன அழுத்தங்கள் இருக்கும். ஒரு சின்ன வயசுல இருக்கிறீங்க அப்படின்னாக்க படிக்கக்கூடிய வயதுல கல்வியில ஒரு டென்ஷன், டிப்ரெஷன், படிக்கிறதுல பிரச்சனை அல்லது உடல் நலத்துல பிரச்சனைகள் இருக்கும். அதே உங்களுக்கு ஒரு 20 வயசுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னாக்க சில நண்பர்களால, சில எதிர்பாலினருடைய உறவுகளால சில மன அழுத்தங்களை ஏற்படுத்தியிருக்கோம். மேலும் இப்ப 30 வயசுக்கு மேல இருக்கீங்கன்னா, திருமணம் ஆயிருக்குன்னா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், ஒரு டிப்ரெஷன் அல்லது வாழ்க்கை துணைவர் பற்றிய கவலைகள் அல்லது பிள்ளைகள் பற்றிய கவலை. இப்போ உங்க கூட இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு பாதிப்பு ஆயிடுமோ அப்படின்ற ஒரு கவலை, அந்த மன அழுத்தம் வந்து இப்ப கடுமையா இருக்கு. உங்களுக்கு 45 வயசுக்கு மேல இருக்குன்னாக்க வீடு சம்பந்தமான பிரச்சனை, சொத்து, வீடு அல்லது இந்த உறவுகளோட சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே போல 45 வயசுல இருக்கிறவங்க இந்த வேலை விஷயமா கூட ஒரு எதிர்பார்த்த விஷயம் நடக்கல, பதவி உயர்வு கிடைக்கல அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கல, இருக்கிற வேலையில டெவலப்மெண்ட் ஆகல, இப்படியே இருக்கிற மாதிரி இருக்கு, கடனுடைய அழுத்தமும் கொஞ்சம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு டிப்ரெஷன் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ என்ன காரணம் அப்படின்னாக்க, இந்த கேது பகவான் எக்ஸாக்டா உத்திரம் நட்சத்திரத்துல தான் இப்ப இருக்கு. அதுவும் உத்திரம் 3ஆம் பாதத்துல இன்னைக்கு இருக்கு. இப்போ இதுல வந்து சந்திரனும் பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு கேதுவோட இணையும் போது கிரகண தோஷத்தை அடையும். அந்த வகையில இன்னைக்கு சந்திர கிரகணமும் ஆகுது. ஆனா இந்தியாவுல அது தெரியாது, வெளிநாட்டுல தெரியுது. இருந்தாலும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். அதாவது சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் இந்த சந்திர கிரகணத்தினால பாதிப்பு இருக்கும். அது வந்து உத்திரம், உத்திராடம், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே பாதிப்பு இருக்கும். நம்ம இந்த பதிவுல வந்து உத்திரம் நட்சத்திரம் சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, kanni rasi யா இருந்தாலும் உங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணாக்க இந்த பாதிப்பு இல்லாம நாம தப்பிக்க முடியும் என்பதை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த உத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசியில இருக்கும், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் வந்து kanni rasi. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க கேதுவோட பிடியில இருந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த விஷயம் எல்லாம் வந்து ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். அதற்கு இமீடியட்டா என்ன செய்யறது? இந்த ராகு கேது பெயர்ச்சி வரலும் பொறுமையா இருக்கிறது ஒரு வகை. அதாவது மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. பெயர்ச்சி ஆன உடனே பிரச்சனை தீர்ந்துருமானா தீராது. ஏன்னா பெயர்ச்சி ஆன உடனே உத்திரம் 1ஆம் பாதத்துக்கு தான் இந்த கேது போறாரு. அந்த உத்திரம் 1ஆம் பாதத்தை விட்டு நகர்ந்து பூரம் நட்சத்திரத்துக்கு போகக்கூடிய காலகட்டத்துலதான் உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அப்போ இந்த ஜூன் மாசம் ஏறத்தாழ முடிகிற வரையிலும் இருக்கும். ஜூன் முடிஞ்சு ஜூலைல இருந்து தான் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா நீங்க ஃபீல் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் இந்த டியூரேஷன்ல ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள், அதோட வடுக்கள் வந்து ஜூலைக்கு பிறகும் தொடரும். அந்த வகையில வந்து இந்த பாதிப்பு ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், எந்த வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க kanni rasiயா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு 8ஆம் பாவகம் என்பது மேஷம். மேஷத்தின் அதிபதி செவ்வாய். இந்த இடத்துல கர்மக்காரகனாக வரக்கூடிய சனி பகவான் நீசம் பெறுவார். அப்போ உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான பிரச்சனை ஒரு பக்கம், அதாவது வேலையிலேயே இருக்கிறீங்க, மாசானா சம்பளம் வருதுன்னா கூட வேலையில ஒர்க் ப்ரெஷர் டென்ஷன் இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் அந்த வரக்கூடிய வாடிக்கையாளர்களால பாதிப்புகள் அடைவீங்க, டென்ஷன் ஆகும். அப்போ இந்த கர்மக்காரகன் நீசமாகக்கூடிய இடம் வந்து உங்க ராசிக்கு 8ஆம் இடம், அதாவது செவ்வாயோட வீடு. அப்போ இம்மிடியட்டா நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்க முருகன் வழிபாடு. பழனி முருகன் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது வந்து அற்புதமான பலனை கொடுக்கும். என்னைக்கு வந்து பழனி முருகன் கோயிலுக்கு போய் எப்படி தரிசனம் செய்யறது அப்படின்னாக்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல போகலாம். எல்லா செவ்வாய்க்கிழமையும் பெஸ்டா அப்படின்னா பெஸ்ட் தான். ஆனாலும் அதுலயும் மிகவும் சிறப்பு என்பது என்றால் செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் வரக்கூடிய நாட்கள். அது வளர்பிறை சஷ்டியா இருந்தாலும் சரி, தேய்பிறை சஷ்டியா இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில நீங்க சஷ்டி திதியா இருக்கு அல்லது அஷ்டமி திதி கூட ஓகே, அது கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த நாட்கள்ல நீங்க பழனி முருகன் கோவில்ல இருக்கிறீங்க. அதாவது காலையிலேயே 6 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் முதல் ராஜ அலங்காரம் வரை தரிசிக்கிறீங்க. அட்லீஸ்ட் நீங்க விஸ்வரூப தரிசனம் பண்ணிட்டு கூட மலையிலேயே ஸ்டே பண்ணி அங்கேயே அன்னதானம் சாப்பிட்டுட்டு கூட இருந்து மாலை வேளையில ராஜ அலங்காரத்தையும் பார்த்துட்டு முடிஞ்சா தங்கத்தேரையும் பார்த்துட்டு நீங்க வர்றது கூட உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். நிச்சயமா ஒரு மாற்றங்கள் வரும், மன அமைதி ஏற்படும், மன அழுத்தம் குறையும், நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். குறிப்பா இது வந்து ஒரு சூட்சமம், அதாவது kanni rasiயா இருப்பவர்கள் முருகன் வழிபாடு செய்யறது சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்ட்டு. கடன், நோய் இவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க சரபேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ஒரு ரிலீஃப் கிடைக்கும். வழக்கு இருந்தாலும் சரி, வழக்கு இருக்கு, இழுத்துக்கிட்டே இருக்கு, முடிவு பெறல அப்படின்னாக்க நீங்க சரபேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அதே போல கடனால பாதிக்கப்பட்டிருக்கீங்கனாலே சரபேஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். இது எங்க இருக்கு அப்படின்னாக்க கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை போகக்கூடிய பாதையில இருக்கக்கூடிய திருப்புவனம் என்ற ஊர்ல வந்து சரபேஸ்வரர் கோயில் இருக்கு. அங்க போயிட்டு வர்றது உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இதுவும் நீங்க இந்த நேரத்துல கடைபிடிக்கக்கூடிய ஒரு சூட்சம பரிகாரம் தான்.
இப்ப இந்த நேரத்துல இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக விநாயகர் வழிபாடு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஜென்ரலாவே எப்பொழுதுமே மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு செய்யறீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது, பெரும்பாலும் பாதிப்புகளும் தப்புவீங்க. இப்போ கண்டிப்பா நீங்க விநாயகர் வழிபாடு செய்யணும். காலையில எழுந்த உடனே நீங்க விநாயகர் முகத்துல முழிச்சிட்டு உங்க முகத்தை பாக்குறீங்க, பார்த்துட்டு இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கணும், ஆரோக்கியமான நாளாக இருக்கணும், வெற்றி அடைந்த நாளாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க மனசுக்குள்ளார, கண்டிப்பா அந்த நாள் சிறப்பாகவே இருக்கும். நீங்க சனிக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு கம்பல்சரி செய்யணும். கோயிலுக்கு போயிட்டு நீங்க வந்து விநாயகரை கும்பிட்டு வெள்ளருக்க மாலையோ அல்லது அருகம்புல் மாலையோ உங்க கையால அணிவிச்சு வழிபாடு செய்யறீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் யாருக்காவது ஒரு 5 பேருக்கு நீங்க ஆடை தானம் செய்யுங்க. நீங்க கொடுக்கிற துணியை மற்றவங்க உபயோகப்படுத்துறாங்கன்னா உங்களுக்கு சில கர்மாக்கள் கழியும், சில பிரச்சனைகள் முடிவு பெறும். அதாவது மனிதனுடைய வாழ்க்கை என்பதே கர்மாக்களின் தொகுப்பு தான். ஒரு கர்மா தான் இருக்குன்னுலாம் கிடையாது, பல கர்மாக்களுடைய தொகுப்பு தான் மனிதனுடைய வாழ்க்கையே. இந்த ஜென்மத்துல உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் ரொம்ப நல்லவங்களா தான் இருப்பாங்க. கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், அவ்வளவுதான். முன்கோபம் இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடியவர்கள், அட்லீஸ்ட் உதவ முடியலனாக இரக்கமாவது படக்கூடியவர்கள், இரக்க குணம் நிறைய அதிகமாகவே இருக்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஆனா கடந்த ஜென்ம பாவமோ அல்லது கர்மாவோ இவர்களை தொடர்ந்து வாட்டும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க மேரேஜ் லைஃப்லயும் பிரச்சனையோட இருக்கும், ஏதோ ஒரு வகையில கான்ட்ரவர்சியலாவே இருக்கும். சில நேரங்களில் தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சில நேரங்கள்ல வந்து சரியான தாம்பத்தியம் இல்லை, மகிழ்ச்சியான வாழ்க்கை இல்லை என்ற மாதிரியான சூழ்நிலை. பிள்ளைகளாலேயும் மன வருத்தங்கள் இருக்கும். அதே போல ஏமாற்றங்கள் தான் நிறைய. யார்கிட்டயாவது வந்து ஏதாவது ஒண்ணு வாங்கணும்னா அவங்க கிட்ட ஏமாந்துருவாங்க. நிறைய பேர் இவங்களை ஏமாத்துறதுக்கும் காத்திருப்பாங்க. அந்த வகையிலையும் இந்த கடந்த 6-7 மாதங்களாக உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த கேது போகக்கூடிய இந்த நாட்கள்ல கடுமையான பாதிப்புகளை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த மன அழுத்தம், உடல்நல பாதிப்பு, ஏமாற்றங்கள்லாம் தீரணும்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது. அதே போல சிம்மராசியா இருக்கீங்க, உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு 8ஆம் பாவகம் என்பது குருவோட வீடு, அதாவது மீனம். மீனத்தின் அதிபதி குரு பகவான். இப்போ நீங்க வந்து சிம்ம ராசியாக இருக்கீங்க அப்படின்னாக்க, உத்திரம் நட்சத்திரமாக இருக்கீங்கன்னா நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தும். இந்த டென்ஷன்லாம் குறையும் உங்களுக்கு. கண்டிப்பா நீங்க போயிட்டு வரும்போது இடத்துல ஜூன் ஜூலை வரலும் உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லது நடக்கும், கெட்டது நடக்காது. அதாவது தீவினை கிட்ட வந்தாலும் இறைவனுடைய அருள் இருந்தாக்க கண்டிப்பா தப்பிச்சுக்கலாம். அப்போ பாத்தீங்கன்னாக்க நீங்க வந்து திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யும் போது தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போயிடும்னு இல்லையா, அந்த மாதிரிதான் ஏற்றால உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து அஷ்டம சனியும் வருது இல்லையா, சிம்மராசி சொல்றேன். கண்டிப்பா நீங்க போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும்.
குறிப்பா வந்து அங்கேயே ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு, ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு நீங்க ரெண்டாவது நாளும் அந்த முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு சண்முகநாதரை தரிசிச்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.